உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தொடர்ச்சியாக என்னுடைய சேனலுக்கு வந்து ஆதரவு தந்து கொண்டிருக்கின்ற அத்தனை உறவுகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமாக பெல் பட்டனையும் தட்டிவிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் தான் என்னுடைய பகிர்வுகள் உங்களை நாடி வரும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, இலங்கையில் அதிகரித்து கொண்டிருக்கின்ற வாள்வெட்டு கும்பல்கள் இது தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட பிரச்சனைகளை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாக அண்மையில் பாராளுமன்றத்திலும் இது சம்பந்தமாக பேசப்பட்டது. ஆனால் இதனுடைய தொடர்ச்சியாக இது வந்து இடைநிறுத்தப்படுகிறதா அல்லது வந்து இது நிறுத்தப்படுகிறதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ள வந்து அதற்கான சந்தர்ப்பமும் இல்லை, வாய்ப்புகளும் இல்லை. அண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா தர்மபுரத்தில் கூட ஒரு குறிப்பிட்ட நபர் மீது வாள்வெட்டு தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்றது. இது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் பல்வேறுபட்ட சமூக வலைதளங்களில் இந்த விஷயங்கள் பகிரப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றன. இந்த நேரத்தில் இந்த வாள்வெட்டுக்கு குழுக்களுக்கு இடையிலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்வேறுபட்ட கதைகள் அல்லது பல்வேறுபட்ட நபர்கள் தொடர்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் குறிப்பிட்ட ஒரு சில நபர்கள் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna மீதும் கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இது சம்பந்தமாக தெரிய வருவதாவது, குறிப்பிட்ட நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ச்சியாக ஒரு சிலர் மீது அல்லது அவர்கள் மீது ஒரு சில முகநூல் வலையொலிகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால்
Tournez à droite. Puis tournez à gauche sur allée Ambroise Thomas.
முகநூல் வலையொலிகள் வந்து அவர்கள் மீது அவர்களுடைய தவறுகளை சுட்டி காட்டப்படுகின்ற பொழுது அந்த முகநூலை நடத்துபவர்கள் இவர்கள்தான் என எண்ணி அவர்கள் மீது கொலைவரி தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அந்த வகையில் வந்து குறிப்பிட்ட நபர்கள் வந்து காயமடைந்து போய் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அங்கே வந்து மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டு கொண்டிருக்கிறதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த வகையில் குறிப்பிட்ட நபர்கள் வந்து பார்த்தீங்க சொன்னால் அந்த குறிப்பிட்ட அந்த ஊடகம் அல்லது அந்த வலையொலி வந்து எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்களுக்கு நெருங்கியவர்கள் தான் அதை நடத்துகிறார்கள் அப்படி என்ற வகையில் வந்து பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருந்தது. குறிப்பிட்ட அந்த வலையொலி சகோதரர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து குறிப்பிட்ட தாக்குதலை நடத்தினார் என சொல்லப்படுகின்ற சகோதரர் வந்து டாக்டர் அர்ச்சுனாவினை வந்து தரக்குறைவாக சமூக வலைத்தளங்களில் பேசி வீடியோ வெளியிட்டதையும் வந்து காணக்கூடியதாக இருந்தது. அதுக்கப்புறமாக அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கொலை வரி தாக்குதலுக்கு அப்புறமாக அதனை வந்து அது சம்பந்தமாக தன்னுடைய முகநூலில் வந்து குறிப்பிட்ட நபர் வந்து ஒரு பகிர்வினையும் பகிர்ந்திருக்கின்றார். அதில் வந்து பல்வேறுபட்ட விஷயங்கள் அல்லது பல்வேறுபட்ட கருத்துக்கள் வந்து இங்கே வந்து மக்களை யோசிக்க வைக்கின்ற வகையில் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், குறிப்பிட்ட இந்த கொலைவெறி தாக்குதலில் வந்து அந்த தர்மபுரத்தில் இருக்கின்ற OIC அவர்களும் வந்து இதுக்கு காரணமாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதில் வந்து குறிப்பிட்ட நிறைய நபர்களினுடைய புகைப்படங்கள் பகிரப்பட்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இவர்கள்லாம் செய்தார்கள் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட வலையொலி அல்லது குறிப்பிட்ட முகநூல் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தகவல்களை வெளியாகி இருக்கிறது. அந்த வகையில் குறிப்பிட்ட அந்த நபர், அதாவது வந்து வலையொலி சகோதரர் வந்து அவர் தான் நடத்தி இருக்கலாம் அப்படின்றதுக்கான ஆதாரங்களாக அவருடைய முகநூலில் வந்து பகிரப்பட்டிருக்கின்ற பகிர்வுகள், அது சம்பந்தமான கருத்துக்கள் தான் வந்து அதுக்கு ஆதாரமான சாட்சிகளாக இருக்கப்படுகிறது. ஸோ அந்த குறிப்பிட்ட நபர் பகிர்ந்திருக்கின்ற விஷயங்கள் அவ்வாறான வகையில் பகிர்ந்திருக்கின்றார். அதை வந்து உண்மையில் பார்க்கின்ற பொழுது கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதாவது வந்து குறிப்பிட்ட இந்த வலையொலியினுடைய அட்மீனாக இருக்கின்ற அட்மீன் வந்து சொல்லியிருக்கிறாங்க, தங்களுக்கு வந்து ஒரு விபத்து நடந்திருக்கிறதுன்னு சொல்லி சொல்கின்ற பொழுது குறிப்பிட்ட நபர் தன்னுடைய முகநூலில் வந்து உடனடியாகவே பகிர்வு ஒன்றை பகிர்ந்திருக்கின்றார். நிறைய பேருக்கு விபத்து என்று மட்டும்தான் தெரியும், நம்மளோட ஊருக்குள்ளே இருப்பவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் நடந்தது என்ன அப்படி என்பதை வந்து தர்மபுரத்தில் வந்து விசாரித்து தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு கிழமை வர முடியாத வரை செய்தேன் நான், ஆனால் அவர் எப்படி எழும்பினேன் அவர் என்று சொல்லி தெரியவில்லை. அவருடைய அம்மாவுக்கு என்ன தகவலை சொல்லிவிட்டு வந்தேன், எதற்காக இவர் எழும்பி இந்த பதிவுகளை தொடர்ச்சியாக போட்டார் என்பது தொடர்பான தெளிவான விளக்கத்துடன் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் குறிப்பிட்ட நபர். உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஒரு தவறுகளை சுட்டி காட்டுகின்ற பொழுது இங்கே வந்து அந்த விடயங்களை அரசி ஆராய்ந்து அல்லது வந்து தங்களுடைய பிழைகளை மூடி மறைப்பதற்காக இவ்வாறான விஷயங்கள் அல்லது இவ்வாறான மூர்க்கத்தனமான செயற்பாடுகளில் ஈடுபடுவது அப்படின்றது வந்து அண்மை காலமாக எங்களுடைய வட பகுதிகளில் அல்லது வந்து எங்களுடைய தமிழர் வாழ்கின்ற பகுதிகளில் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயத்தை வந்து பகிர்ந்திருக்கிறாரு. இங்கே தான் விஷயம் இருக்கிறது. குறிப்பிட்ட அந்த பகிர்வு கீழே ஒருவர் வந்து கேட்டிருக்கார், சம்பவம் போல இருக்கிறது அப்படின்ற பொழுது குறிப்பிட்ட நபர் சொல்லியிருக்கிறாரு, இன்னும் 2 விக்கெட்டுகள் இருக்கிறது என்று சொல்லி. இது யார் அந்த 2 விக்கெட்டுகள் அப்படி என்றது தெரியவில்லை. ஆனால் இது சம்பந்தமாக சமூக வலைத்தளங்களில் இன்னொரு விடயம் சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட வலையொலி சகோதரர் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna மீதும் கொலை தாக்குதல் அல்லது வந்து அவர் மீதும் தாக்குதல் நடத்துவதற்கு தயாராக இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருப்பதாக சமூக ஊடகங்களில் வந்து கருத்துக்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் வந்து அண்மை காலங்களாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய பாதுகாப்பு என்பது வந்து தற்சமயம் கேள்விக்குறியாகி இருக்கிறது. என்ன காரணம்னு சொன்னால், குறிப்பிட்ட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் தன்னுடைய பாதுகாப்புக்காக 2 போலீசாரை பாராளுமன்றத்தில் கேட்டிருந்தார். அது மட்டுமில்லாமல் தன்னுடைய பாதுகாப்புக்காக துப்பாக்கி கேட்டிருந்தார். இதுவரை என்னமும் கொடுக்கப்படவில்லை. ஆனால் புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற மக்களோ அல்லது வந்து அவரை சார்ந்தவர்களோ வந்து அவருக்கு உடனடியாகவே பாதுகாப்பு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பதில் வந்து குறிப்பாக இருக்கிறார்கள். என்ன காரணம் சொன்னால், இனி வருகின்ற காலங்களில் அடுத்த தேர்தல்கள் எல்லாம் நெருங்குகிறது. டாக்டர் அர்ச்சுனாவுக்கான நன்மதிப்பு கூடுகின்றது. நன்மதிப்பு கூடுகின்ற பொழுது அவருக்கான எதிரிகள் கூடுகிறார்கள். அந்த வகையில் எதிரிகள் கூடுகின்ற பொழுது நிச்சயமாக இவ்வாறான விஷயங்கள் வந்து இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட இந்த வலையொலி சகோதரர், யூடியூபராக இருக்கிற சகோதரர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்மை காலங்களாக தன்னுடைய வலையொலிகள்லையோ அல்லது தன்னுடைய சமூக வலைத்தளங்களில் வீரதீர செயல்களாக அல்லது வீரதீர பேச்சுக்களாக பேசிக்கொண்டு ஒளிப்பதிவுகளை வெளியிட்டு வருவதையும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவருடைய பகிர்வுகள் அப்படின்ற பொழுது அவர் வந்து தன்னை வந்து தான் ஒரு ரவுடி அப்படின்ற வகையில் தான் தன்னுடைய பகிர்வுகளை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த வகையில் குறிப்பிட்ட பகிர்வுகளை பார்க்கின்ற பொழுது இந்த இன்னும் 2 விக்கெட்டுகள் இருக்கிறது அப்படின்ற பொழுது இங்கே வந்து யார் அடுத்த டார்கெட்டாக இருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. அந்த வகையில் அவருடைய அடுத்த டார்கெட் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவா இருக்குமா அப்படின்னு சொல்லி சமூக வலைத்தளங்களில் வந்து சந்தேகம் எழுந்திருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட தாக்குதல் சம்பந்தமாக வன்னி ஊழல் ஒழிப்பு குழு அப்படின்ற முகநூல் பக்கம் வந்து பல்வேறுபட்ட ஆதாரங்களை திரட்டி வெளியிட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இது சம்பந்தமாக எந்த விதமான போலீசாரினுடைய நடவடிக்கைகள் எதுவும் எடுத்ததாக தெரியவில்லை. அது மட்டுமில்லாமல் போலீசார் இதுவரைக்கும் வந்து குறிப்பிட்ட நபரை விசாரணை கலைத்ததாகவோ அல்லது வந்து கைது நடவடிக்கைகள் எடுத்ததாகவோ தெரியவில்லை. ஆனால் இதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போலீசாரும் வந்து உடந்தையாக இருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன, சமூக வலைத்தளங்களில் வந்து பகிரப்பட்டிருக்கின்றன. இந்த வகையில் வந்து இதன் காரணமாக தான் போலீசார் வந்து குறிப்பிட்ட நபரை கைது செய்து விசாரணைகளுக்கு உட்படுத்தவில்லை அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்து எழுகிறது. இந்த வேளையில் வலியொலி சகோதரர்களுக்கு இடையில இருக்கின்ற பிரச்சனைகள் வந்து அண்மை காலங்களாக அதிகரித்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு வலையொலி சகோதரர் வந்து இன்னொரு வலையொலி சகோதரர் மீது தாக்குதல் நடத்துகிறார். அது மட்டும் இல்லாமல் சில விடயங்களை வந்து தவறாக கதைக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பண கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள், இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்கின்ற பொழுது இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் archuna மீது தாக்குதல் நடத்துவதற்காக திட்டங்கள் போடுகிறார்கள் அப்படின்ற விஷயமும் வந்து இங்கே தகவல்களாக வெளியாகி இருக்கின்றன. இது சம்பந்தமான உண்மை விடயங்கள் தெரிந்தவர்கள் எங்களுடைய கருத்து பட்டியலில் எழுதுங்கள். இதனுடைய உண்மைத்தன்மை என்ன, உண்மையில வந்து இவ்வாறான விஷயங்களை ஈடுபடுகிற நபரா, அது சம்பந்தமான ஆதாரங்கள் இருக்கிறதா அப்படின்ற எல்லா விஷயங்களையும் வந்து என்னுடைய கருத்து பட்டியலில் எழுதுங்கள். அப்படி குறிப்பிட்ட ஒரு சில நபர்கள் வந்து அரசியல்வாதிகள் மீது கூட கொலைவரி தாக்குதல் நடத்துவதற்கு தயாராக இருக்கிறார்கள் அப்படின்ற பொழுது இவர்களை வந்து சட்டமே தண்டிக்கவில்லை அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து கேள்விக்குறியாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட நபரை வெட்டுவது அல்லது வந்து அவரை வந்து துன்புறுத்துவது அப்படின்றது வந்து ஒரு அநாகரிகமான செயல். ஒரு தவறை சுட்டி காட்டுகின்ற பொழுது அந்த தவறை நான் தவறு செய்யாத பட்சத்தில் வந்து அதனை வந்து நிரூபிக்க வேண்டிய கடப்பாடு கட்டாயம் இருக்கிறது. ஆனால் அதை தாண்டி இப்படியான கொலைவரி தாக்குதல் அல்லது மூர்க்கத்தனமான செயல்களில் வந்து ஈடுபடுவது அப்படின்றது வந்து உண்மையில கவலைக்குரிய விஷயமாக இருக்குது. இந்த வேளையில டாக்டர் archuna அவர்களுடைய பாதுகாப்பு முக்கியமாக இருக்கிறது. பார்க்கலாம், அவருக்கான பாதுகாப்புகள் அல்லது போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்படுகிறதா அல்லது அவருக்காக மக்கள் பாதுகாப்பு வழங்கப்படுகிறதா அப்படின்றது எல்லாமே வந்து நாங்கள் பொறுமையாகத்தான் பார்க்க வேண்டும். என்ன காரணம் சொன்னால், பாராளுமன்ற அமர்வுகள் முடிந்ததுக்கு அப்புறமாக தன்னந்தனியாகவே காரில் பிரயாணம் செய்கிறார் யாழ்ப்பாண பகுதிகளுக்கு. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய அத்தனை வேலைகளையும் தானி ஒரு மனிதனாக இருந்து செய்வதனால இவ்வாறான விஷயங்களில் வந்து டாக்டர் archuna அவர்கள் நிச்சயமாக கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்றது வந்து பல்வேறுபட்ட புலம்பெயர் சமுதாயத்தில் இருக்கின்ற அத்தனை மக்களுடைய வேண்டுகோளாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கொண்டு இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எழுதி அனுப்புங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.